ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாவது வாரம் புதன்கிழமை. நற்செய்தி பகுதி லூக்கா பிரிவு பத்தொன்பது, அருள்வாக்குகள் பதினொன்று தொடக்கம் இருபத்தி எட்டு வரை. இறையாட்சி உடனடியாக தோன்றும் என்று மக்கள் நினைத்தார்கள். ஆனால் இயேசு கடவுளின் அரசு உடனடியாக தோன்றாது. கடவுளுடைய ஆட்சி மண்ணில் தொடங்கிவிட்டது, ஆனால் அது இன்னும் முழுமை பெறவில்லை என்று கூறுகிறார். அதுவரையிலும் நாம் இயேசு தொடங்கி வைத்த இறையாட்சிக்காக உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது நம்மிடம் கொடுக்கப்பட்டுள்ள திறமைகள், ஆசீர் மற்றும் கடவுளின் அருளை பயன்படுத்தி கடவுளின் அதிமிக மகிமைக்காக நாம் அடுத்திருப்பவர்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும். அதற்கு நம்மில் மனமாற்றம் தேவை என்று இயேசு குறிப்பிடுகிறார். மனமாற்றம் என்பது ஒருவரின் மனதை, இதயத்தை, நோக்கத்தை கடவுளுக்கு ஏற்றார் போல மாற்றுவதாகும். ஒன்று, முதலில் நம்மிடம் மாற வேண்டியது நம்மிடமுள்ள பற்றுறுதி. கிறிஸ்து நம் இல்லத்தின் உள்ளத்தின் அரசராக இருக்கிறார் என்றால் அவருக்கு மட்டுமே கீழ்ப்படியவும் உண்மையாக இருக்க வேண்டும். அவரது அரசாட்சியை ஏற்றுக்கொண்டால் அவர் நம்மீதும் நம் குடும்பத்தின் மீதும் அதிகாரம் செலுத்த நாம் அனுமதிக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் அடிக்கடி ஜெபிக்கின்ற இயேசு கற்றுக் கொடுத்த சாராம்சம் இதுதான். உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. மத்தேயு ஆறு பத்து. இரண்டு, எதிர்பார்ப்புகளில் மனமாற்றம் வேண்டும். கடவுளின் ஆட்சி என்பது நடைமுறையில் மக்களுக்கு அதை புரிந்து கொள்வதில் சிரமம் இருக்கிறது. இந்த உலகம்தான் எல்லாம் என்று முழுமை என்று நினைத்து இங்கேயே இப்போதே வாழ்ந்து விடுவோம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இந்த உலகில் பார்க்கும் வாழ்வை விட இயேசு தொடங்கிய இறையாட்சியின் வாழ்வு மிகவும் மிகவும் பெரியது. அதில் இன்னும் அதிகமாகவே நிறைவாகவே வாழ்வை காண முடியும். எனவே இறையாட்சி முழுமையாக இப்போது நிறைவேறாவிட்டாலும் அது நிறுவப்பட்டு விட்டது. அது இந்த உலகம் முடிவு வரை நீடிக்கும். மூன்று, மதிப்பீடுகளில் மாற்றம் வேண்டும். நமது கலாச்சாரம், நமது சாதனை, வெற்றி, நம்மிடமிருக்கும் சுதந்திரம், நம்மை பற்றிய அடுத்தவர் பார்வை இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்து மதிப்பீடுகளை கட்டமைக்கிறது. இப்படி கலாச்சார மதிப்பீடுகள் சமூகத்திற்கு சமூகம், நாட்டுக்கு நாடு வேறுபடுகிறது. ஆனால் இறையாட்சி மதிப்பீடு கடவுளுக்கு எது முக்கியமோ அதையே பிரதிபலிக்கிறது. இயேசு தனது மலைப்பொழிவில் எந்தெந்த மதிப்பீடுகள் கடவுளுக்கு நெருக்கமானது என்று வரையறுத்து பட்டியலிடுகிறார். பலர் தங்கள் குடும்பத்தில், அலுவலகங்களில், சமூகங்களில் கடவுளின் மதிப்பீடுகளை தேர்ந்தெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான்கு, முன்னுரிமைகளில் மனமாற்றம்.
மக்கள் தங்கள் நேரத்தையும் பணத்தையும் எவ்வாறு செயல் செலவிடுகிறார்கள் என்பதை வைத்தே அவர்களுடைய முன்னுரிமை தெரிந்துவிடும், ப்ரையாரிட்டி. எனவே இந்த உலகம் இறையாட்சி மதிப்பீடுகளின் சோதனை களம். மத்தேயு ஆறு இருபத்தி நான்கிலிருந்து முப்பத்தி நான்கில் இயேசு இந்த உலகத்தில் வாழ உழைப்பது மற்றும் பொருட்களை சேர்ப்பது போன்ற காரியத்தை சிறுமைப்படுத்தவில்லை. மாறாக அதனோடு இறையாட்சி மதிப்பீடுகளை சேர்த்து வாழ அழைப்பு விடுக்கிறார். மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று, முதலில் இறையாட்சியை தேடுங்கள், பிறகு மற்றவை உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று கூறுகிறார். ஐந்து, நம் வாழ்நாள் முழுவதும் பணியில் மாற்றம். சிலர் தங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று பணி வாழ்வில் தூண்டப்படுகிறார்கள். மற்றவர்கள் நோக்கமும் திசையும் இல்லாமல் இலக்கில்லா வாழ்வை வாழ்கிறார்கள். கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்று நினைக்கிறார்கள். இந்த இரண்டு பிரிவினரின் வாழ்க்கையின் கண்ணோட்டத்தையும் இயேசு காண்கிறார். தன்னை பின்பற்றுகிறவர்களுக்கு நோக்கத்தையும் கடந்து போக வேண்டிய திசையையும் பணிவாழ்வையும் காட்டுகிறார். இறையாட்சிக்கு ஏற்றார் போல வாழ்க்கையை அமைத்து கொண்டு தங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் பணியிலும் இறையாட்சியின் விளிம்புகளை தேர்வு செய்து வாழ வேண்டும் என்று கூறுகிறார். இறுதியாக இறையாட்சியை விரிவுபடுத்தும் பணியையும் கூறுகிறார். இந்த உலகத்தின் எத்திசையிலும் இறையாட்சியை பரப்புங்கள். அவர் கிறிஸ்தவத்தை பரப்பச் சொல்லவில்லை, மாறாக இறையாட்சியின் மதிப்பீடுகளை பரப்ப செய்யுங்கள் என்று கூறுகிறார். அப்படி வாழ இறைவன் வரம் கேட்போம். ஆமீன்.